ஓடி ஓடி ஓடி
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினெட்டு வண்டிகள், பதினெட்டு வண்டிகள். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மூன்றாம் மூன்றாவதாக எஸ் பி பட்டணம், நான்காவதாக வெற்றிவயல், ஐந்தாவதாக
ஓடி ஓடி
ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு வண்டிகள், பதினெட்டு வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூரா கூழாங்கால் மேல செல்வனூரா பசுமை பட்டணமா ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு வண்டிகள்.
ஓடி ஓடி
கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினெட்டு வண்டிகள், பதினெட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் கே சேதுபதி சுகேந்திரன் வெற்றி ராசத்தேவர் நினைவாக கம்பம் பங்களா ஈஸ்வரன் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவதாக மேல செல்வனூர் ஸ்ரீ முருகையனார் சாகுல் பண்ணை சாகுல் கூழாங்கா. மூன்றாவதாக S C Pattanam S M M Ravi S R N Co S C M Kalam. நான்காவதாக வெட்டிவயல் எஸ் சி சுந்தரேசார் நாட்டுச்சேரி பிரம்மச்சன்னம்பலம். ஐந்தாவதாக ஏனாதி ஏடிஎம் ஸ்ரீ பூங்குளத்தார் மதுரை தன்வித்ரா மீன்கடை.
ஒன்றல்ல இரண்டாவதாக ஒன்றல்ல இருக்க தேனி மாவட்டம். தண்ணி யாரும் ஊத்திராதீங்க தம்பில. டேய், தண்ணி ஊத்தாத தண்ணி ஊத்தாதன்ற ஊத்துனீங்கன்னா ஐயாயிரம் முடிஞ்சு.
ஓடி ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் கே சேதுபதி. ஆமா, கமிட்டி பாருங்க ப்ரோ, பந்தயத்தை பார்த்துக்கிட்டே வர கமிட்டி, கவலைப்படாதீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர். இரண்டாவதாக ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை S P Pattanam S M M Ravi S R அன்கோ. ஆமா, முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம்.
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு ராம் ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் பதினெட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த கே சேதுபதி குபேந்திரன் எம்பி ராசுதேவர் நினைவாக கம்பம்
ஓடி ஓடி
இரண்டாவது பொறுத்தவருக்கு பதினெட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம், இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, பதினெட்டு வண்டிகள், பதினெட்டு வண்டிகள்.
லைட்டாக சரி. ஆ அப்படியா? விட்டு விட்டு விட்டு. ஆ ஓ ஆ ஓடு ஓடு ஓடு.
ஓடி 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 ஓடி. ஸ்லோ ஸ்லோ
இல்ல பதினேழு பதினேழு. இரண்டாவதாக ஏனாதி ஏடிஎம்,
ஓடி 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 ஓடி.
மூன்றாவதாக வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசன். மயில அரலிங்கம், முருகேசன், சதீஷ், சந்தோஷ், மோகன்.
போயிட்டு போய் நேரம் வந்து எப்போ வந்திய? அது சரி. ஸ்லோ ஸ்லோ ஓடி ஓடி.
ஏனாதி ஏடிஎம் ஸ்ரீ பூங்கலத்தார் மதுரை சன்மித்ரா மீன்கடை. மூன்றாவதாக வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசன், நாட்டுச்சேரி பிரபஞ்சம். அம்பலம். தம்பி தண்ணி ஊத்திராதியா, தண்ணி ஊத்திரு.
என்னடா பூரா மீன் பிடிக்கிற மாதிரி இருக்கீங்க நீங்க வாடி போட்டா போட்டு எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருக்கிறான் போட்டா.
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர், இரண்டாவதாக ஏனாதி ஏடிஎம், மூணாவதாக மூன்றாவதாக வெட்டிவயல், நான்காவதாக எஸ்பி பட்டணம், ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு திருப்பூர் பாக்கியராம் பூப்பள்ளம் ஐயனார் ஐயனாரா முதல் பரிசு பெறுவதற்கு மூக்கப்பனா
ஓடி ஓடி. அது அது லாஸ்ட், அந்த லாஸ்ட் ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் கே சேதுபதி குபேந்திரன், மூன்றாவது பரிசு பெறுவதற்கு S P Pattanam S M M Rafiq S R M co S P M Salam, நான்காவதாக வெட்டிவயல் திருப்பனாசல் பாக்கியராஜ் பூம்பள்ளம் பிலிப் ஐயனார், ஆறாவதாக மருந்தூர் நாச்சியார் புதுநிலைப்பட்டி கருப்பையா நினைவாக சீமான் பொய்யாநல்லூர் ஹபீக் முகமதா. ஏ பைக் வாங்கடா, பைக் வாங்கடா, ஐயோ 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 வாங்கடா.
ஓடி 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 ஓடி
ஒன்றல்ல இரண்டல்ல, மருந்தூர் வாங்க போ, பைக் வாங்க போ. முதல் பரிசு பெறுவது போட்டு பைக் போட்டா மருந்தூர் இஎம்எஸ் முகமது சன்ஸ். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் பதினெட்டு வண்டிகள், பத்து வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு மூக்கப்பனா மணி காளையா தண்ணி விட்டாலே கொஞ்ச நாள் நீங்களாம் மனுஷன் சொல்லிக்கிட்டே வரமுல. இந்த ராமநாதபுரம் மாட்டு போட்டு விடுங்க, அந்த மாட்டுக்கெல்லாம் மூவாயிரம் ரூபாய் போட்டு விடுங்க.
ஓடி ஓடி ஓடி
சும்மா சொல்லிக்கிட்டே வராங்களா, அப்புறம் புழுக்கு புழுக்கு ஊத்திக்கிட்டு கூடாது.
ஓடி ஓடி
போட்டா முதல் பரிசு பெறுவதற்கு மூக்கப்பனா. ஏ பைக் வா, பைக் வா, மாடு ஓட்டிட்டா பைக் வா. மூக்கப்பனா, அரலிங்கமா, மணிக்காளையா, சந்தோஷா, சதீஷா. அண்ணே கமிட்டியா வண்டியில வந்து வைங்கண்ணே, கத்த விடாதீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மருதூர் இஎம்எஸ் முகமது சான்ஸ், மூன்றாவதாக எஸ் பி பட்டணம், நான்காவதாக ஏனாதி ஏடிஎம், ஐந்தாவதாக மருந்தூர் நாச்சியார், ஆறாவதாக வெட்டிவயல், ஏழாவதாக திருப்பூர் வாசன். வேண்மதுவா வேண்மதுவானே, நீ பைக்க போச்சுன்னா நீ ஏறி போயிடுற, என்ன பண்றது? அடுத்த வருஷத்துக்கு சரியாயிடுவானே நீ, அடுத்த வருஷத்துக்கு கரெக்ட் பண்ணிடுவோம். விடு, மெதுவா போனேன். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் சேதுபதி குபேந்திரன் எம் சி ராசுத்தேவர் கம்பம் பங்களா ஈஸ்வரன்.
ஓடி ஓடி ஓடி
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருந்தூர் இஎம்எஸ் முகமது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக S P Pattanam S M M Ravi S R N. ஐந்தாவதாக திருப்புவன வாசல், ஆறாவதாக மரும்பூர் நாச்சியார். பதினெட்டு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பரிசோட்டி பரிசோட்டிக்கிறேன். மூக்கப்பன் சாரதி, துணை சாரதி பரிசோட்டிக்கிறேன். ஒன்றல்ல இரண்டல்ல, பதினெட்டு வண்டிகள், பதினெட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர், இரண்டாவதாக S P Pattanam S R N கோஸ் S P M Salam. Gudalur Gudalur Gudalur, Theni மாவட்டம் கூடலூர் கூடலூர் கூடலூர். முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் சேதுபதி. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு S P Pattanam S R N Co S P M Salam. மூன்றாவதாக மருங்கூர் இ எம் எஸ் முகமது ஹசன். நான்காவதாக மகாதேவா. மகாதேவன் தானே? போட்டு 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 போட்டு. வீரக்குடி முருகையனார் மேலச்செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. கடுமையான இங்க வந்து பஞ்சாயத்து சொல்லக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் தண்ணி பாத்து தூக்கி போட்டாண்ட வர்றாது. கூடலூர் ஏண்டா வேண்டா, நூறு ரூபாய்க்கு பெட்ரோலை போட்ட ஏன் இந்த பாத்துக்கிற வாங்கடா ராஜா.
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் சேதுபதி குபேந்திரன் எம்சி ராசித்தேவர் நினைவாக கம்பம் தங்களா ஈஸ்வரர். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு S P Pattanam S M M Ravi S R N Co S P M Salam. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முருகையா துணை மேலச்செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. வீரகுடி முருகையனார் மேலச்செல்வனார். இந்த சவுண்ட்லயும் பொம்பளை பிள்ளைகிட்ட பேசிட்டு வரான் பாரு, நடுவில் உட்கார்ந்து போய் பாத்துக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? விரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதியர் கவனம், விரசு ஓட்டிக்கிறோங்க. ஏறிய முடிய போது அவங்க கழுத்துல கொடி பத்திரம். விரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதியர் கவனம். முதலாவதாக கூடலூர் கூடலூர் கூடலூர். முதல் மாடு கூடலூர். முன்னாள் அமைச்சர் பெருமகனா சத்தியமூர்த்தி வரசு ஓட்டிக்கிறேன்.
ஓடி ஓடி ஓடி
சாரதியர் கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க. நேருக்கு நேரம் யாரா இருந்தாலும் வரசு ஓட்டிக்கிறீங்க. அட்வான்ஸா இறங்கி விட ஓட்டிக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க. வெளியே அஞ்சு இருக்கு. மாடு சென்றாயிடுச்சுன்னா உள்ளோட்டி ஏறி வண்டியில உட்காந்துக்கிறோம். கடுமையான போராட்டம். மூக்கப்பனா அரலிங்கமா, மூக்கப்பனா அரலிங்கமா, மூக்கப்பனா அரலிங்கமா. எஸ்பி பட்டணமா
ஓடி ஓடி இங்கிட்டு வர வேண்டியது.
கூடலூர் இரண்டாவதாக. இங்க இங்க இருக்குது. மூன்றாவதாக மகாதேவன், நான்காவதாக சதீஷ்.